ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன் தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஓம் நம சிவாய.
உலகமே எதிர்த்து நின்று வீழ்த்தினாலும் பீனிக்ஸ் பறவையாக மீண்டு எழுந்து போராடும் தனுசு ராசி நண்பர்களே, தோழிகளே, வணக்கம்.
கடந்த காலம் உங்களுக்கு சவாலான காலகட்டமாக இருந்திருக்கும். வாழ்வா சாவா என்கிற போராட்டத்தை கொடுத்திருக்கும். எதிர்பாராத செலவுகள், பண விரயம் அதிகரித்திருக்கும். குறிக்கோள் இல்லாமல் அலைந்திருப்பீர்கள். பலனற்ற பயணங்கள் போன்றவை நிறைய ஏற்பட்டிருக்கும். கௌரவக் குறைவு, சமூகத்தில் கெட்ட பெயர், கௌரவ இழப்பு ஏற்பட்டிருக்கலாம். மனக்கவலை, உடல்நலக் கோளாறுகள், மனச்சோர்வு, உறவுகளில் சிக்கல் போன்றவை வந்திருக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் எந்த அளவுக்கு கர்மா உள்ளதோ அந்த அளவுக்கு வீண் விரயங்களை ஏற்படுத்தியிருக்கும். இல்லையேல் தேவையில்லாத வருமானத்திற்கு மீறிய செலவுகள் தானாக வந்திருக்கும். சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விரயங்களை உருவாக்கியிருக்கும். மன உளைச்சலையும் நிம்மதியில்லாததையும் செய்திருக்கும். இதன் மூலம் கடனும் உருவாகிவிட்டிருக்கும். ஆரோக்கியம் மற்றும் தொழிலில் பாதிப்புகள் உருவாகியிருக்கும். வாகனங்கள் பழுதடைதல், விபத்துகள் ஏற்படுத்தி மருத்துவ செலவுகள், வம்பு வழக்கு உருவாக்கி வக்கீல் செலவு போன்ற தேவையே இல்லாத செலவுகளைத்தான் கொடுத்திருக்கும். உங்களுக்கு வரும் வருமானத்தை குறைத்து அல்லது வருமானமே இல்லாத நிலையை உருவாக்கி செலவுகளை இழுத்துவிட்டு உங்களை பலவித இன்னல்களுக்கு ஆளாக்கியிருக்கும். வாழ்வா சாவா போராட்டத்தில் இருக்கிறீர்கள் உறவுகளே. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அனைத்திற்கும் காலத்திடம், இந்த பிரபஞ்சத்திடம், இந்த கிரகங்களிடம் மருந்திருக்கிறது. தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. இதுபோன்று நம்மை உற்சாகப்படுத்தும் பல வரிகளை நாம் கேட்டிருப்போம். கேட்கும்போது பெரிய ஆறுதலாகவும் தைரியமாகவும் இருக்கும். சாதித்தே ஆக வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். ஆனால் தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கும்போது மனம் தளர்ந்து துவண்டு விடுவதுண்டு. இப்படித்தான் துவண்டு போயிருக்கிறீர்கள். போதும், உங்கள் துன்பத்துக்கு துயரத்துக்கு விஷம் கொடுத்து கொன்று புதையுங்கள். உங்கள் கனவுகளுக்கு ஆசைகளுக்கு விடுதலை கொடுங்கள். எப்படி தெரியுமா? இந்த வீடியோவை கவனமாக கேளுங்கள், முழுமையாக கேளுங்கள். தடையை உடைத்து மீண்டு எழப் போறீங்க. உங்களது உரிமைகளை மீட்கப் போறீங்க. ஜனவரி பதினைந்துக்கு பிறகு சிங்க நடை போடப் போறீங்க. கண்களை துடைத்துக் கொள்ளுங்கள், கவலைகளை தூக்கி போடுங்கள். தற்போது குரு பகவான் மிதுன ராசியில் வக்ர நிலையில் பயணித்து வருகிறார். இந்த வக்ர நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கம் முதல் ஜூன் வரை குரு பகவான் இருப்பார். அதன்பின் ஜூன் இரண்டாம் தேதி குரு பகவான் தனது உச்சராசியான கடகராசிக்குள் நுழைவார். கடகராசிக்கு குரு பகவான் செல்வதால் விபரீத ராஜயோகம் உருவாக உள்ளது. இந்த ராஜயோகத்தின் தாக்கம் உங்கள் வாழ்க்கையிலும் தெரியும். குறிப்பாக நீங்கள் இந்த யோகத்தால் சிறப்பான பலன்களை பெறப்போறீங்க. அதுவும் நிதிநிலையில் எதிர்பாராத அளவில் உயர்வை காண போறீங்க.
மேலும் சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இப்போது குரு பகவானால் உருவாகும் விபரீத ராஜயோகத்தால் பெரிய அதிர்ஷ்டம் பெறப்போறீங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் பல்வேறு முக்கிய கிரகங்களின் இடமாற்றங்கள் நடைபெறுகின்றன. ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைவது இயல்பான ஒன்று. இந்த கிரகங்களின் நிலை மாற்றங்கள் பன்னிரண்டு ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு சுபபலன்களையும் சிலருக்கு சற்று சவாலான பலன்களையும் தரக்கூடிய அமைப்பு இது. இந்த பிப்ரவரி மாதத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார். சந்திரன் தனது சொந்த வீட்டான கடக ராசியில் ஆட்சி நிலையில் இருந்து மாதத்தைத் தொடங்கி அவை நிலையில் நிறைவு செய்கிறார். கேது சிம்ம ராசியில் அமர்ந்திருக்க சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகியோர் மகர ராசியில் இணைந்து இருக்கின்றனர். மகரத்தில் செவ்வாய் உச்சமடைந்துள்ளதால் முக்கியமான மாற்றங்கள் நடைபெறும் காலமாக இது அமைகிறது. கும்பராசியில் புதன் அமர்ந்திருக்க மீன ராசியில் சனி பகவான் இருக்கிறார். இந்த கிரக அமைப்பின் அடிப்படையில் பிப்ரவரி ஒன்று முதல் பதினைந்தாம் தேதி வரையிலான நாட்களில் தனுசு ராசி அல்லது லக்கினம் கொண்டவர்களுக்கு கிடைக்கும் பலன்களை பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பயண யோகம் உருவாகும். உறவுகள் மேன்மையடைந்து அவர்களால் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த விஷயங்கள் படிப்படியாக சரியாகும். யோக பலன்கள் அதிகரிக்கும் காலமாக இருக்கும். ஆனால் வாழ்க்கைத் துணையுடன் பேசும்போது மிகுந்த கவனம் அவசியம். விளையாட்டாக பேசும் வார்த்தைகளும் கூட தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய சூழல் இருப்பதால் பொறுமையுடன் நிதானமாக பேசுவது நல்லது. குரு ஏழாம் இடத்தில் இருப்பதால் உறவுகள், குடும்பம் மற்றும் தாய்வழி மற்றும் தந்தை வழி உறவுகளுடன் தொடர்புடைய வழிபாடுகளைச் செய்யும் அமைப்பு உருவாகும். குருவின் பார்வை காரணமாக சுப காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கி அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடைபெறும். வண்டி வாகனங்களால் அனுகூலம் கிடைக்கும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் மற்றும் படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு பணவரவு நிலையாக இருக்கும். திட்டமிட்டுச் செய்யும் காரியங்களில் வளர்ச்சி கிடைக்கும். அதே நேரத்தில் காது, மூக்கு, தொண்டை, சைனஸ், ஒற்றைத் தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. குருவாயூர் கிருஷ்ணரை வழிபடுவது, நாராயணியத்தில் உள்ள நூறாவது பாடலை கேட்பது நன்மை தரும். பிப்ரவரி பதினான்காம் தேதி வரை பெரிய கவலை எதுவும் தேவையில்லை. இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இருப்பதால் பாதிப்புகள் குறைவாக இருக்கும். ஆனால் மூன்றாம் இடத்தில் பல கிரகங்கள் மறையும் அமைப்பு காரணமாக மனச்சிதைவு, குழப்பம், மன அழுத்தம் போன்றவை சிலருக்கு ஏற்படக்கூடும்.
ஆறாம் இடத்துக்குரிய சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் விபரீத ராஜயோகம் உருவாகும். மனைவியால் மகிழ்ச்சி, சகோதரர்களால் நன்மை, முதலீடுகளில் லாபம் போன்ற பலன்கள் கிடைக்கும். நகைத்தொழில், பங்குச்சந்தை, கிரிப்டோ முதலீடு செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உருவாகும். ஏழு மற்றும் பத்தாம் இடத்திற்கு உரிய புதன் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் முயற்சிகளில் தடைகள் வரும் சூழல் இருக்கலாம். ஒன்பதாம் இடத்திற்கு உரிய சூரியன் மறைவதால் தந்தையின் உடல்நிலையில் கவனம் அவசியம். அரசியல், சமூக அமைப்புகள், சங்கங்கள் போன்ற துறைகளில் இருப்பவர்கள் பேச்சில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் ஒரு அர்த்தத்தில் பேசினாலும் மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகலாம். அதனால் அமைதியாக செயல்படுவது நல்லது. இந்த பிப்ரவரி மாதத்தை சற்று அமைதியாக கடந்து சென்றால் மார்ச் மாதத்தில் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். போலீஸ், கோர்ட், பழைய பிரச்சனைகள் போன்றவற்றில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் பணவரவு நன்றாக இருக்கும். அர்த்தாஷ்டம சனி நடைபெறும் காலமாக இருந்தாலும் சனி குருவின் வீட்டில் இருப்பதால் நன்மைகள் கிடைக்கும். புதிய வீடு, மனை வாங்கும் யோகம் உண்டு. வீட்டில் வாஸ்து தொடர்பான சிறிய பிரச்சனைகள் இருந்தால் பரிகாரம் செய்து சரி செய்து கொள்ளலாம். அம்மாவின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்துக் கொள்வது நல்லது. பூர்வீகச் சொத்து மூலம் வருமானம் கிடைக்கும். பூர்வ புண்ணியத்தால் மற்றும் செய்தொழிலால் நல்ல வருமானம் கிடைக்கும் மாதமாக இருக்கும். வாழ்க்கை துணையால் கூடுதல் வருமானம் வரும். திருமணம் அல்லது காதல் திருமணம் நடைபெறும் வாய்ப்பு உள்ளது. தொழில், வியாபாரம் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகும். வடபழனி முருகனை வழிபடுவது ஏற்றத்தைத் தரும். தர்ம கர்ம காரியங்களில் ஈடுபடுவது மிகுந்த நன்மையைத் தரும். இடம், நிலம், வீடு வாங்கும் யோகம் உள்ளது. பணவரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடல் நலத்தில் கவனம் அவசியம். உள்ளூர் மற்றும் வெளிநாடு பயணங்கள் அனுகூலத்தை தரும். மனதிலிருந்த குழப்பங்கள் குறையும். குலதெய்வ வழிபாடு நன்மை தரும். வியாபாரச் சிக்கல்கள் நீங்கும். பல், கண் தொடர்பான சிறிய பிரச்சனைகள் வந்து போகும். பேச்சில் கம்பீரம் அதிகரிக்கும். நிலம், வீடு, பூர்வீகச் சொத்துக்கள் விற்கும் வாய்ப்பும் உருவாகும். மூன்றாம் இடத்தில் சுக்கிரன், புதன், ராகு இருப்பதால் இடமாற்றம், வீடு மாற்றம், புதிய வாகனம் வாங்கும் யோகம் உருவாகும். தன்னம்பிக்கை அதிகரித்து தனியாக நின்று ஜெயிக்கும் மனநிலை உருவாகும். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம் போன்ற நல்ல மாற்றங்கள் நடைபெறும். கலை, மீடியா, அறிவியல் துறையினருக்கு பாராட்டு, விருதுகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. மனதிலிருந்த பயங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
மொத்தத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றங்களை தரக்கூடிய காலமாக இருக்கும். அரசு தொடர்பான கௌரவங்கள் கிடைக்கும். ஆனால் காது, மூக்கு, தொண்டை, சளி, இருமல் போன்ற உடல்நல விஷயங்களில் கவனம் அவசியம். அம்மன் வழிபாடு, துர்க்கை காயத்ரி கேட்பது மன நிம்மதியை தரும். குடும்பத்தில் குழப்பம் வராமல் பார்த்துக் கொண்டு துணையுடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு என அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் கிடைக்கும். வார்த்தைகளில் கவனம், உடல் நலத்தில் அக்கறை, தினசரி உடற்பயிற்சி ஆகியவற்றை கடைபிடித்தால் இந்த காலகட்டம் நல்ல வெற்றி மற்றும் முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமையும்.
அதனா இருநூறு சதவீதம் உறுதியா சொல்கிறேன், ஜனவரி பதினைந்துக்கு பிறகு சிங்க நடை போட போறீங்க. கண்களை துடைத்துக் கொள்ளுங்கள், கவலைகளை தூக்கி போடுங்கள். அடைய வேண்டும் என்ற நோக்கம், ஆனால் அரவணைக்கும் சோம்பல். தவிர்த்துவிட்ட நேரம் தலை தூக்கும் பாரம். அதை கடந்துவிட என்ன, அது கட்டியணைக்குது என்ன? மனம் தளர்ந்து நிற்க மண்டியிடும் என் ஆசைகள். இந்த வரிகளைப் போன்றுதான் தன்னுடைய லட்சியத்தை அடைய வேண்டும், தனது ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று அனைவரும் பல முயற்சிகளை மேற்கொள்வர். ஆனாலும் தடைகளும் சோம்பல்களும் தோல்விகளும் நம்மை முடக்கி போட்டு நமது ஆசைகள் நிராசைகளாக போய்விடுகிறது. முயற்சிகள் என்றும் வளர்ச்சிகளே. முதல் முறை முயற்சிக்கும்போது அனுபவம் ஒன்றை கற்றுத்தரும். இரண்டாவது முறை முயற்சிக்கும்போது முன் அனுபவத்தோடு மற்றொன்றை கற்றுக்கொள்வோம். இதுபோன்று நாம் அனைத்தையும் கற்றால் வெற்றி நிச்சயமே. மனம் தளரும்போது நமக்கு ஆறுதலாக இருக்க வேண்டியது நாம்தான். தோல்விகள் இல்லையேல் வெற்றியே கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை முறை பின்னடைவு வந்தாலும் என்னால் முடியும் என்ற மந்திரத்தை நீங்களே உங்களிடம் கூறுங்கள். உன்னால் முடியும் என்று பிறர் கூறுவதை விட என்னால் முடியும் என நீங்கள் நினைப்பதே அதிக ஊக்கமளிக்கும். அந்த மந்திரமே உங்களை வெற்றியின் பாதையில் கொண்டு சேர்க்கும். வாழ்க்கை என்பது அனைவருக்கும் போராட்டம்தான். அதிக மதிப்புள்ளவை எதுவும் எளிதில் கிடைத்துவிடாது. கிடைத்துவிட்டால் அதன் மதிப்பு நமக்கு புரியாது. எனவே நமது இலக்கு மதிப்பு மிக்கது. அதை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் போராடித்தான் ஆக வேண்டும். இங்கு போராட்டம் என்பது முயற்சியே. எத்தனைக்கெத்தனை பின்னடைவுகளை சந்திக்கின்றோமோ அத்தனைக்கத்தனை அனுபவங்கள் பெற்று நமது குறிக்கோளை அடைவோம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நிமிடத்திலிருந்து உங்கள் வாழ்வில் குரு பகவான் ஒளியேற்றுவார். இனி நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.